விராலிமலை மண்ணு நம்ம கோட்டை, நம்ம கோட்டை. பெரும் பெரும் திரளாக குழுமி இருக்கக்கூடிய ஒரே ஒரு அழைப்பு வாட்ஸ்அப் செய்தி. இன்னைக்கு சாயந்தரம் இன்னைக்கு இன்னைக்கு சாயந்தரம் விராலிமலையில விஜயபாஸ்கர் அண்ணனும் விஜயபாஸ்கர் தம்பியும் வேட்பாளர் அண்ணனும் பேசுறாங்க. அவ்வளவுதான், ஒற்றை செய்தி. செக் போஸ்டுக்கு செக் வச்சாச்சு. மிக பிரம்மாண்டமாக குழுமி இருக்கக்கூடிய அன்பு தாய்மார்களுக்கு, என்னுடைய அன்பு சகோதரிகளுக்கு, ஒன்றிய நகர கழக மரியாதைக்குரிய நம்முடைய நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும், புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்காக, புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்காக, நம்முடைய நாடி நரம்பு ஊன் உதரத்திலே இருக்கக்கூடிய இரட்டை இலை சின்னத்திற்காக, இரட்டை இலை சின்னத்திற்காக ஓங்கி குரல் கொடுக்கும் ஆற்றல் மிகுந்த அன்பு தம்பிகள் அத்துணை பேருக்கும் நான் வர்றப்ப பழனியாண்டிட்ட, சிவசாமிட்ட, நாகராஜிட்ட, ஏவிஆர்ட்ட கேட்டேன், உள்ள எப்படி போறது அப்படின்னு. இல்ல பாதை இருக்கு வந்துடலான்னாரு. உள்ள நுழையிறதுக்கு வழியே இல்லாத அளவிற்கு காணுகின்ற இடமெல்லாம் மனித தலை, அதுதான் விராலிமலை. காணுகின்ற இடமெல்லாம் விராலிமலை, காணுகின்ற இடமெல்லாம் மனித தலை, அதுதான் விராலிமலை. துளிர்க்க போகிறது இரட்டை இலை என்று சொல்லக்கூடிய ஒரு எழுச்சி மிகுந்த, ஆரவாரம் மிகுந்த, உற்சாகம் மிகுந்த இந்த ஹை எனர்ஜின்னு சொல்லுவாங்கல்ல, இருபது நாளா ஒரு மொபைல் போனு ஓடிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க, சார்ஜ் போகுமா போகாதா? போயிடும். அப்படிதான் இருந்துச்சு. இப்ப விராலிமலைக்கு வந்தானே சார்ஜ் ஃபுல் ஃபுல் சார்ஜ் ஏறும். என்ன ஜனனி என்ன முருகேசன், விராலிமலை வந்தோன்னா ஃபுல் சார்ஜ் ஏறிடுச்சு. இப்ப ஃபுல் சார்ஜ் ஏறினா எப்படி இருக்கும்? சிக்னல் எப்படி கிடைக்கும்? சூப்பரா கிடைக்கும். இரட்டை இலை சின்னத்துல ஒரு ஏழை விவசாய குடும்பத்தை சார்ந்த ஒரு எளிய மனிதர், ஒரு இனிய மனிதர், விவசாயி என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கூடிய, சிரித்துக் கொண்டே இருக்கக்கூடிய அன்பு அண்ணன் தங்கவேல் அவர்களுக்கு இரட்டை இலை வாக்களிக்கணும். ஒரே பாயிண்ட் தான், நம்ம ஏன் இரட்டை இலை சின்னத்துல வாக்களிக்கணும்? இன்றைக்கு மூன்று ஆண்டுகளாக என்னென்ன போச்சு? தாலிக்கு தங்கம் போச்சா? தாலிக்கு தங்கம் போச்சா? கல்யாண காசு ஐம்பதாயிரம் போச்சா? கல்யாண காசு இருபத்தையாயிரம் போச்சா? லேப்டாப் போச்சா? லேப்டாப் போச்சா? ஸ்கூட்டி போச்சா? ஆடு போச்சா? மாடு போச்சா? பசுமை வீடு போச்சா? விஜயபாஸ்கர் கொடுத்த காவேரி தண்ணியும் பாதியா போச்சா? ரைட். ஜோதிமணியும் போச்சு. இப்ப என்னென்ன வந்துச்சுன்னு சொல்றேன். விராலிமலைக்கு யானை பாதை வந்துச்சா? விராலிமலைக்கு யானை பாதை வந்துச்சா? விராலிமலைக்கு மலைப்பாதை வந்துச்சா? மூணு நிமிஷத்துல முருக தரிசனம் வந்துச்சா? லிப்ட் வந்துச்சா? தாலுகா ஆபீஸ் வந்துச்சா? யூனியன் ஆபீஸ் வந்துச்சா? பஸ் ஸ்டாண்டு வந்துச்சா? பாலம் வந்துச்சா? ரோடு வந்துச்சா? தண்ணி வந்துச்சா? ஜல்லிக்கட்டு வந்துச்சா? ஜல்லிக்கட்டுல கிண்ண வந்துச்சா? எல்லாம் வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. நீதிமன்றம் வந்துச்சா? எல்லாம் வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு. ஆனா ஒரே ஒரு ஆள் மட்டும் அஞ்சு வருஷமா வரல. இத்தனையும் உங்களுடைய அன்பால், ஆதரவால், விஜயபாஸ்கரோட உழைப்பால் இத்தனையும் வந்துச்சு. நாகராஜ் மாப்பிள்ள ஒன்னே ஒண்ணு மட்டும் வரல. என்ன வரல? ஜோதிமணி மட்டும் வரல. சரி, இந்த வருஷம் வரலையா? அஞ்சு வருஷமா வரலையா? இந்த வருஷம் மட்டும் வரலையா? அஞ்சு வருஷமா வரல. அஞ்சு வருஷமா இந்தியா முழுக்க ஒரு தொகுதிக்கு வராத எம்பின்னு நல்ல பெயரை வாங்கி பரிசு வாங்கின ஜோதிமணிக்கு வாழ்த்துக்கள். கை சின்னத்துல ஓட்டு கேட்டா என்ன சொல்லணும்? கை சின்னத்துல ஓட்டு கேட்டா என்ன சொல்லணும்? செந்தில் செந்தில் எல்லாம் சொல்லுங்க. கை சின்னத்துல ஓட்டு கேட்டா என்ன சொல்லணும்? டாடா பாய் பாய் சொல்லணும். கை சின்னத்துல ஓட்டு கேட்டா இன்னொரு டைலாக் இருக்கு, கையினா பொய். நான் தெம்பா விராலிமலை மக்களுக்கு முன்னாடி பணிவா அடக்கமா உங்க முன்னாடி நின்று பேசக்கூடிய தகுதியை உங்களால பெற்றிருக்கிறேன். ஒரு வேட்பாளர் எங்க நின்று ஓட்டு கேட்கணும்? மக்கள் முன்னாடி ஓட்டு கேட்கணும். ஆனால் இந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அன்பு சகோதரி ஜோதிமணி அவர்கள் ஐந்து ஆண்டு காலம் இந்த தொகுதியை திரும்பி பார்க்காத காரணத்தால் ஆள் இல்லாத இடத்துல பார்த்து வண்டியை நிப்பாட்டுப்பான்னு சொல்லிட்டு அங்கவே அழகா நின்று ரெண்டு வார்த்தை பேசிட்டு பிடி உஷா மாதிரி கிளம்பிடுறாங்க.
கரெக்டா? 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 இப்ப நமக்கு ஒரே டீல் தான். டீல் ஓகேவா? டீல் ஓகேவா? டீல் ஓகேவா? நம்ம சின்னம், நம்ம சின்னம், நம்ம வேட்பாளர், நம்ம சின்னம், விராலிமலையுடைய வெற்றி சின்னம், இந்த புதுக்கோட்டையினுடைய சின்னம், விராலிமலையுடைய வெற்றி சின்னம், அன்னவாசலோட சின்னம், விழுப்பு சின்னம், ரெட்டையில ரெட்டையில ரெட்டையில. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று பாடிய அந்த தங்க தலைவர், மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத அந்த தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்றைக்கு ஒரு எளிய விவசாயியாக இந்த கட்சியையும் ஆட்சியையும் நடத்தக்கூடிய தகுதியை பெற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் edapadiyar அவர்கள் எல்லாருடைய ஆசையோடும் ஒரு எளிய வேட்பாளராக மேடை ஏறி கை கும்பி உங்களை வணங்கி பணிவோடு சிரித்துக் கொண்டே நிற்கக்கூடிய அன்பு அண்ணன் தங்கவேல் அவர்கள், தயவு செய்து இந்த தேர்தலில் நாம் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற கருத்தையும் தாண்டி யாருக்கு வாக்களிக்க கூடாது என்ற முடிவை நாம் எடுத்தாக வேண்டும். கரெக்டா? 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 அஞ்சு வருஷம் வராத ஜோதிமணிக்கு நம்ம ஓட்டு போடலாமா? கை சின்னத்தை திரும்பி பார்க்கலாமா? ஐந்தாண்டு காலம் வராத எம்பியை நம்ம திரும்பி பார்க்கலாமா? ஏன் திரும்பி பார்க்க கூடாதுன்னா, அக்கா வணக்கம், நீங்க அஞ்சு வருஷமா எங்களை திரும்பி பார்க்கல, ஓட்டு போடுற அஞ்சு செகண்ட் நாங்க உங்களை பார்க்க மாட்டோம். கரெக்டா? நீங்க அஞ்சு வருஷமா எங்களை பார்க்கல, பரவாயில்ல, நாங்க அஞ்சு செகண்ட் உங்களை பார்க்காம ஒற்றை விரலால் ஒற்றை விரலால் ஒற்றை விரலால் இரட்டை இலைக்கு இரட்டை இலைக்கு தங்கவேல் அவர்களை தங்கவேல் அவர்களை நம்ம சின்ன. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, விராலிமலைக்கு மலைப்பாதை போட வேணாம், காவேரி தண்ணி பண்ண வேணாம், தாலுகா ஆபீஸ் கொண்டு வர வேணாம், ஆர்டிஓ ஆபீஸ் கொண்டு வர வேணாம், பாலை வேணாம், ரோடு போனா கல்யாண காசு போச்சு, தாலிக்கு தங்கம் போச்சு, இன்னைக்கு தங்கம் விலை அறுபதனாயிரம் ரூபாய் ஆகி போச்சு, எல்லாம் ரைட்டு. நூறு நாள் வேலை விஜயபாஸ்கர் அமைச்சரா இருந்தப்ப காலையில எட்டு மணிக்கு வந்து ரெண்டு மணிக்கு போயிடலாமா? ரெண்டு மணிக்கு களைச்சு விட்டோமா? இப்ப அக்கா சத்தமா சொல்றாங்க பாருங்க, இப்ப விஜயலா அக்கா சொல்லுங்க, இப்ப பள்ளியம்மா சொல்லுங்க, இப்ப எத்தனை மணிக்கு வரணும்? ஏழு மணிக்கு வந்து நாலு மணிக்கு போகணும். கரெக்டா இல்லையா? நாலு மணிக்கு போகணும். நடுவுல ரேக உழுவலன் வேற போக முடியாது. கரெக்டா? கரெக்டா? நூறு நாள் வேலை பார்க்கிற எல்லா தாய்மார்ட்டையும் ஜோதிமணி வந்து உங்க நகை கடனை திருப்பி விட்டுற, உங்க மூக்குத்தி கடனை திருப்பி விட்டுற, கல்வி கடனை திருப்பி விட்டுற, நூறு நாள் வேலையை இருநூறு நாள் ஆக்குறேன்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா? சொன்னாங்களா? சொல்லலையா? செஞ்சாங்களா? செய்யலையா? செய்ய வேணாம். வந்தாங்களா? வரலையா?
வர வேணாம், எங்கேயாவது ரோட்ல பார்த்து வண்டியை ஒரு சைடு இருக்கு நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாங்களா? கேட்கலையே. மாசி மகம் திருவிழாவுக்கு வந்தாங்களா? தைப்பூசத்துக்கு வந்தாங்களா? விராலிமலைக்கு வந்தாங்களா? குன்னத்தூருக்கு வந்தாங்களா? காவிரி ஆறை வெட்ட வந்தாங்களா? ஜல்லிக்கட்டுக்கு வந்தாங்களா? கொரோனாக்கு வந்தாங்களா? கஜா புயலுக்கு வந்தாங்களா? என் கஷ்டம்னா ஓடி வந்தாங்களா? கல்யாணத்துக்கு வந்தாங்களா? காது குத்துக்கு வந்தாங்களா? மடியில வச்சு யாருக்காவது காது குத்தி விட்டுருக்காங்களா? கஷ்டம்னா ஆஸ்பத்திரியில யாராவது பார்க்க வந்தாங்களா? வெடி விபத்து நடந்துச்சு ஆஸ்பத்திரியில போய் பெரிய ஆஸ்பத்திரியில போய் யாராவது வந்து பார்த்தாங்களா? செஞ்சாங்களா? தந்தாங்களா? ஒண்ணும் இல்ல. அப்ப ஓட்டு, அப்ப ஓட்டு கை சின்னத்துக்கு அவ்வளவுதானே சப்ஜெக்ட். விஜயபாஸ்கர், நான் இந்த மண்ணை வணங்கி சொல்கின்றேன், ஒரு மெழுகாய் உருகி என் வாழ்க்கை முழுக்க இந்த மண்ணிற்காக நான் உங்களுக்காக என்னை அர்ப்பணித்திருக்கின்றேன். புதுக்கோட்டையில கிளம்பி புதுக்கோட்டையில கிளம்பி நேரா விராலிமலைக்கு வர்றப்பதான் விஜயபாஸ்கருக்கு வேகம் வரும். chennai யில கிளம்பி விராலிமலை மண்ணை தொட்டாதான் வேகம் வரும். இந்த மண், இந்த விராலிமலை மண் நமக்கு சக்தியை கொடுக்கிறது. இந்த விராலிமலை மண்ணை சுவாச்சாதான், இதுதான் ஆக்சிஜன். நீங்க தான் ஆக்சிஜன் எங்களுக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம், நான் ஆளுங்கட்சியா? நம்ம ஆளுங்கட்சியா? யார் ஆளுங்கட்சி? திமுக ஆளுங்கட்சி. சூரியன் ஸ்டாலின் முதலமைச்சர், திமுக ஆளுங்கட்சி. சட்டமன்றத்தில் விஜயபாஸ்கர் பேச பேசுறதுக்கு யோசிக்கிறேனா? ஓங்கி அடிக்கிறேனா? நீட்டுனாலும் ஓங்கி அடிக்கிறேன், கொரோனானாலும் ஓங்கி அடிப்பேன், கஜா புயல்னாலும் முதல்ல கரண்ட நம்ம புதுக்கோட்டைக்கு விராலிமலைக்கு உடனே கொண்டு வந்தோம். ஏழு மாவட்டத்துல ஏழு மாவட்டத்துல கஜா புயல் காலியாச்சு. முதல் கரண்ட் விராலிமலைக்கு வந்துச்சு. புரியல? ஏழு மாவட்டத்துல கஜா புயல் அடிச்சிச்சு, ஐம்பத்தையாயிரம் போல் சாஞ்சிச்சு, ஆயிரம் டிரான்ஸ்பார்மர் சாஞ்சிச்சு. முதல் கரண்ட் இந்த விராலிமலைக்கு வந்துச்சு. எப்படி வந்துச்சு? வந்துச்சு. உழைக்கணும், கஷ்டப்படணும், துடிக்கணும். உங்களுக்கு ஒண்ணுன்னா இந்த மண்ணுக்கு ஒண்ணுன்னா துடிக்கணும். துடிச்சாதானே வேட்பாளர், துடிச்சாதானே எம்எல்ஏ. ஒரே ஒரு விஷயம், விராலிமலைய எல்லாரும் புருவத்தை சுருக்கி பார்த்தாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரும் புருவத்தை சுருக்கி பார்த்தாங்க. ஐயப்பன் தீபனுக்கெல்லாம் தெரியும், நான் தனி சொல்லுவேன், இந்த விராலிமலையை எல்லோரும் புருவத்தை உயர்த்தி பார்க்கணும்னு நான் முடிவெடுத்தேன். இந்த விராலிமலையை எல்லோரும் புருவத்தை உயர்த்தி பார்க்கணும். நீங்க, நான் அடித்து சொல்லுகின்றேன், இந்த விராலிமலையில் ஜல்லிக்கட்டை கிண்ண சாதனை ஜல்லிக்கட்டாக பின்னால நீங்க கோயம்புத்தூருக்கு போங்க, காலரை தூக்கி விடலாம். chennai க்கு போங்க, நான் விராலிமலைன்னு சொல்லி காலரை தூக்கி விடலாம். விடலாமா? விட முடியாது. நீங்க சொல்லி பாருங்க, சொல்லி பார்த்திருக்கீங்களா? நாம் உழைக்க வேண்டும், உங்களுக்காக பணியாற்ற வேண்டும், உங்களுக்காக துடிக்கணும். தேர்தல் வருகின்ற வரும் பொழுது மட்டும், ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வருகின்ற பொழுது மட்டும், வாக்குக்காக மட்டும் உங்களை நம்பி நான் இன்னைக்கு நூறு நாள் வேலை இருநூறு நாளா மாத்திருவேன். நான் உங்களுக்கு உங்க சம்பளத்தை நானூறு ரூபாய் மாத்துறேன்னா ஜோதிமணி ஒன்னும் பணித்தள பொறுப்பாளர் அல்ல. அன்பு சகோதரி ஜோதிமணி பணித்தள பொறுப்பாளர் அல்ல. ரைட்டு, ஆயிரம் கேள்வி கேட்கிறாங்க. நான் கேட்கிறேன், இந்த விராலிமலைக்கு இன்றைக்கு வேளாண்மை கல்லூரியையும் கொடும்பாளூர்ல ஐடிஐ கல்லூரியும் கொடுத்திருக்கிறோம். இன்னும் ஒன்றரை வருஷத்துல இதே விராலிமலையில விஜயபாஸ்கர் அமைச்சராகி நான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை நான் கொண்டு வர்றேன், நீங்க ஏன் கொண்டு வரல? இப்ப மூணு வருஷம் எம்பி, மூணு வருஷம் எம்பி, மூணு வருஷம் இந்த மாவட்டத்துல ரெண்டு அமைச்சர். விராலிமலைக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? விராலிமலைக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்த விராலிமலைக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஏதாவது செஞ்சாங்களா? ஏதாவது செஞ்சாங்களா? வயதான காலத்தில் ஆயிரம் ரூபாய் ஓஏபி காசு வாங்கினதை நிப்பாட்டிட்டாங்க. காவேரி தண்ணியை நம்ம விஜயபாஸ்கர் கொண்டு வந்த காவேரி தண்ணியை பாதியா குறைச்சு தண்ணி பிரச்சனை கடுமையாக இருக்கிறது. காவேரி ஆறு, காவேரி கொள்ளிடவை ஏழாயிரம் கோடிக்கு திட்ட மதிப்பீடு போட்டு குன்னத்தூர்ல வெற்ற ஆறு பாதியாக நின்று கொண்டிருக்கிறது. அன்பு பெரியவர்களே, புரியல தம்பி, நம்ம நம்ம கட்டின பூங்கா எல்லாமே எல்லாமே நம்ம பெத்த புள்ள அவங்க பேர் வச்சிட்டு இருக்கிறாங்க. ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஒன்றரை வருஷத்துல திருப்பி வந்து எல்லா பேரையும் மாத்தி வச்சிருவோம். எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்களா? எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்களா? சொன்னாங்களா சொல்லலையா? இப்ப பணம் எல்லாருக்கும் வருதா? எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் வருதா? எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் வரல. சொன்னதை எதுவுமே செய்யல. செஞ்சாங்களா? சொன்னதை எதுவுமே செஞ்சாங்களா? தாலிக்கு தங்கமும் இல்ல, தாளிக்கிறதுக்கு தக்காளியும் இல்லை. தாலிக்கு தங்கமும் இல்ல, தாளிக்கிறதுக்கு தக்காளியும் இல்லை. அன்பு பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, நீண்ட நெடிய நேரம் இங்கே இருந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய அத்துணை பேருடைய பாதங்களை எல்லாம் நான் தொட்டு வணங்கி கடமை கடமையாற்ற கடமைப்பட்டிருக்கின்றேன். கொரோனா காலத்திலும் கூட உங்களுடைய அத்துணை பேருக்கு தெரியும், அருமை அண்ணன் தங்கவேல் அவர்கள், அருமை அண்ணன் தங்கவேல் அவர்கள், நீங்கள் எப்பொழுது அழைத்தாலும் அவர் ஓடோடி வருவார். ஓடி வருவாரா? ஓடி வருவாரா? உங்களை தேடி வருவாரா? உங்களை நாடி வருவாரா? நானும் அண்ணனும் ஐடிசிக்கு தான் வந்துகிட்டு இருந்தோம். இது என்னன்னு கேட்டாரு. இந்த கம்பெனியை ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில முதலமைச்சரை வச்சு தொடக்க வச்சு இன்னைக்கு ஐயாயிரம் பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறோம். ஐயாயிரம் பேர் இன்னைக்கு பெண்களுக்கு வேலை கொடுத்திருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.